மாணவ செல்வங்களே, நமக்கு தெரியும் விளையாட்டு என்பது ஒரு மனிதனிடமிருந்து பிரிச்சு பார்க்க முடியாதுங்க. மனிதன் எப்பொழுது பிறந்தானோ அப்பொழுதே விளையாட்டு என்பது ஆரம்பமாகிவிட்டது. அதனால ஒரு சின்ன குழந்தையை நாம் சொல்லும் பொழுது விளையாட்டு பிள்ளை என்று சொல்லுவோம். A child has to play. A child has to have motor skills. ஒரு ஒரு குழந்தையும் விளையாட ஆரம்பிக்கும் பொழுது மட்டும்தான் உடல் பக்குவம் அடையும், மனது பக்குவம் அடையும். அந்த குழந்தை வாழ்க்கையில என்ன செய்தாலும் கூட அந்த விளையாட்டு என்பது அந்த குழந்தைக்கு பக்குவத்துவத்தை கொடுக்கும். அதனால்தான் மேடையிலிருந்து பார்க்கும் பொழுது எல்கேஜி யூகேஜி படிக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுடைய ஸ்கில்ல பாருங்க, மோட்டார் ஸ்கில்ல பாருங்க. நடந்து வரணும், அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்கணும், விழுகாம நேரா வரணும், சில நேரத்துல வளைந்து வளைந்து வரணும், தவழ்ந்து வரணும், ஒரு இடத்துல பால் எடுக்கணும், அது விஷுவலா அந்த ஆப்ஜெக்ட்ல அங்க போய் வைக்கணும். அவங்களுடைய மோட்டார் ஸ்கில்ஸை நாம டெஸ்ட் பண்றோம், அவங்களுடைய பிசிக்கல் ஸ்கில்ஸை டெஸ்ட் பண்றோம், அவங்க குழந்தையினுடைய மென்டல் ஸ்கில்ஸை டெஸ்ட் பண்றோம். அதெல்லாம் நடந்து முடிந்த பிறகு இங்கே வரும் பொழுது அந்த பந்தை உதைத்து அந்த கோல் போஸ்டுக்குள்ள போடணும். இவ்வளவு விஷயத்தை அந்த குழந்தை கிட்டத்தட்ட 6-7 விஷயங்கள் அந்த குழந்தை செய்யும் பொழுது மட்டும்தான் அந்த குழந்தை வந்து வெற்றி பெற்று வெளியே போய் அமர்றாங்க. இது ஒரு ஒரு குழந்தைக்கும் இது இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில அவங்க என்ன செஞ்சாலும் கூட அதில் அவர்கள் சிறப்பாக செய்ய முடியும். இது basic fundamental philosophy of life. Coordinating your motor skills, coordinating your body and mind, coordinating your arms and legs, coordinating your full body. அதுல ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய சிறப்பு என்பது எல்லா குழந்தைகளையும் விளையாட வைப்பது பள்ளிக்கூடத்தினுடைய சிறப்பு. இன்னைக்கு அந்த பள்ளிக்கூடத்தை பார்க்கும்போது குறிப்பாக பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர்ஸ், உடற்கல்வி ஆசிரியர்கள் எல்லா குழந்தையும் விளையாட வைத்திருக்கின்றார். அது சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும், அது நம்முடைய பண்டைகால கலைகளாக இருக்கட்டும், சிலம்பத்திலிருந்து ஆரம்பித்து களரிப்பயட்டிலிருந்து வேறு வேறு கலைகள். இன்னொரு பக்கம் ட்ரம்ஸ், அது சாதாரண வேலை இல்லைங்க. இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்கணும், சரியான முறையில் அதை ஃபாலோ பண்ணணும், எல்லாரும் சிங்க்ரோனிஸ்டா அந்த ட்ரம்ஸை கொண்டு வரணும். அது அதை தாண்டி குழு விளையாட்டுக்கள், அது 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் ரேஸ்ல உங்களுடைய உடல் தகுதி அது. அதனால் என்னை பொறுத்தவரை விளையாட்டு துறையில கிருஷ்ணம்மாள் ராமசுப்பையர் பள்ளிக்கூடம் வெற்றி பெற்றிருப்பதாக நான் பார்க்கின்றேன். அவ்வளவு சிறப்பாக எல்லோரையும் ஒருங்கிணைத்து விளையாட வைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக பெற்றோர்கள் பெருமைப்பட வேண்டும். ஒரு நல்ல பள்ளிக்கூடத்துல நம்ம குழந்தையை விட்டிருக்கோம். எந்த அளவுக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்களோ இந்த பள்ளிக்கூடத்துல விளையாட்டுக்கும் அதே அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க. சுவாமி விவேகானந்தா அவர்கள் நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு கொஞ்சம் புதிதாக இருக்கலாம். ஆனா சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சொன்னது முதல்ல ஆங்கிலத்துல சொல்லி நான் தமிழ்ல சொல்றேங்க. அதன் பிறகு you will understand Bhagavad Gita better with your biceps and with your muscles.
You will understand the mighty genius and the mighty strength of Krishna better with a little strong blood in you. You will understand Upanishad better and the glory of Atman when your body stands firm on its feet. Playing football will take you to heaven much faster than reading Bhagavad Gita. இது சுவாமி விவேகானந்தா அவர்கள் சொல்றாங்க. பகவத்கீதையை முழுமையாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அல்லது குரானை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும், அல்லது பைபிளை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும், அல்லது டோரா ஜூயிஷ் கம்யூனிட்டியினுடைய ஹோலி புக் அதை நீங்க முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கொஞ்சம் பைசப்பு கொஞ்சம் மசில் இருக்கிறது ரொம்ப நல்லது. இது சுவாமி விவேகானந்தா அவங்க சொல்றாங்க. அதோடு அவர் நிற்கவில்லை, இன்னும் ஒரு படி மேல போறாங்க. உங்களுக்கு கிருஷ்ணரையும் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்கள் ரத்தம் கொஞ்சம் சூடாக இருப்பதும் நல்லதுதான். அதோடு சுவாமி விவேகானந்தா அவர்கள் நிற்கல, உங்களுக்கு உபனிஷத்தும் உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய ஆத்மனையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்கள் உடம்பு நேராக சீர்கோட்டோடு உங்கள் பாதத்தின் மீது கம்பீரமாக உடம்பு நிற்கும் பொழுது மட்டும்தான் உங்கள் ஆத்மனை புரிந்து கொள்ள வேண்டும், உள்ள இருக்கக்கூடிய ஆத்மாங்கிறார். அத்தோடு சுவாமி விவேகானந்தா நிற்கல, இன்னும் ஒரு படி மேல போறார். நீங்க மேல ஹெவனுக்கு போகணும், வேகமா போகணும்னா கீதையை படிக்கிறதை விட ஃபுட்பால் விளையாட ஆரம்பிச்சீங்கன்னா இன்னும் வேகமாக ஹெவனை நோக்கி போவீங்க அப்படிங்கிறார். சுவாமி விவேகானந்தா சொல்றாரு, நான் சொன்னா இதை சில பேர் தப்பா புரிஞ்சுக்கலாம், நான் கீதையை விட கால்பந்து முக்கியம் என்று எங்கேயும் சொல்லவில்லை. சுவாமி விவேகானந்தர் இன்னும் சொல்றார். ஆனா எதற்காக சொல்லுகின்றேன் என்றால், கீதையை முழுமையாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பைபிளை முழுமையா புரிஞ்சுக்கணும், குரானை முழுமையா புரிஞ்சுக்கணும்னா நல்ல உடம்பு நல்ல ஆரோக்கியமான மனது இருந்தால் மட்டும்தான் முழுமையாக கிரகிக்க முடியுங்கிறார். அப்ப சுவாமி விவேகானந்தா எதற்கு அடித்தளம் போடுறாருன்னா ஆரோக்கியமான உடம்புக்கு அடித்தளம் போடுறார். அவர் இதோட நிற்கலீங்க, இன்னும் ஒரு படி மேல போறார். எனக்கு இத்தனை பேர் வேண்டவே வேண்டாம், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மனிதர்கள் வேண்டாம், எனக்கு 100 பேர் மட்டும் வேணும். ஆனா 100 பேர்னா அவர் ஏதோ 100 பேரை கேட்கலீங்க. இந்த பள்ளிக்கூடத்துல எனக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய கிருஷ்ணமால் ராமசுப்பையர் பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய இந்த 100 பேர்த்த கேட்கிறார். இந்த 100 பேர்த்த எப்படி சொல்றார்? எஃகு போன்ற உடம்பு, இரும்பு போல உங்களுடைய தோல் இருக்கணும், கூர்மையான கண்கள், வேகமாக ஓடக்கூடிய ரத்தம், உங்களுடைய நரம்பு என்னுடைய கண்களுக்கு தெரியக்கூடிய உடம்பு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய 100 பேரை தனக்கு கொடுங்க, இந்த நாட்டை நான் மாத்திரன். நிறைய இடத்துல என்ன சொல்லுவாங்க, சுவாமி விவேகானந்தர் கேட்டார் 100 பேர்த்த கொடுங்க இந்த நாட்டை மாத்திரன். அவர் ஏதோ 100 பேர்த்த கேட்கலீங்க, உங்களை மாதிரி 100 பேர்த்த கேட்டார். உடல் தகுதி சரியாக இருக்கக்கூடிய 100 பேர் எனக்கு கிடைக்கும் பொழுது இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை முழுமையாக மாற்றுவேன். எதற்காக இதையெல்லாம் உங்கள் முன்னால் நான் சொல்லுகின்றேன் என்றால், உங்களுடைய உடல் தகுதி, உங்களுடைய பிசிக்கல் ஃபிட்னஸ், உங்களுடைய மென்டல் ஃபிட்னஸ், உங்க உடம்பை எவ்வளவு பக்குவமாக தயாராக நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணமாக சுவாமி விவேகானந்தா அவர்கள் சொன்னதை உங்கள் முன்னால் நான் வைக்கின்றேன்.